வணக்கம். எப்படி உங்க கடையையோ அல்லது வியாபாரத்தையோ பிஸ்லி பிசினஸ் ஆப்பில் ரெஜிஸ்டர் பண்றது அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். இதற்காக நான் என்னோட ஆண்ட்ராய்ட் டேபோட ஸ்க்ரீனை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் உங்களால் பிஸ்லி பிஸ்னஸ் ஆப்பை பார்க்க முடியும். இந்த பிஸ்லி பிஸ்னஸ் ஆப்பை நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிறத இன்னும் உங்களுக்கு தெரியாது அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட வீடியோவை எங்களோட முகவர்கிட்ட இருந்து நீங்கள் பெறலாம், அல்லது எங்களோட யூடியூப் சேனலை பார்க்கலாம். இந்த பயிற்சி வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு உங்களோட கடையை எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிறத காட்ட போகிறேன். அதற்காக நான் வந்து பிஸ்லி பிஸ்னஸ் ஆப்பை கிளிக் பண்ணுறேன். அந்த ஆப் ஐக்கான் பாருங்கள், அதை நான் கிளிக் பண்ணுறேன். அந்த ஆப் ஐக்கானை கிளிக் பண்ண மாத்திரமே உங்களுக்கு ஆப் ரன் ஆக ஆரம்பிச்சிடும். அதோட மட்டும் இல்லாமல் அதில் என்னென்ன பெர்மிஷன்ஸ் தேவையோ அது எல்லாத்தையும் உங்ககிட்ட இருந்து கன்ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் உங்களோட ஸ்க்ரீனில் தெரிகிற நோட்டிஃபிகேஷனுக்கு அலோவ் பண்ணுங்க. என்னென்ன நோட்டிஃபிகேஷன் கன்ஃபர்மேஷன் கேட்குதோ அது எல்லாத்துக்கும் அலோவ் பண்ணுங்க. அப்படின்னா தான் இந்த ஆப் துரிதமாக செயல்பட வைக்க முடியும். இப்போ நான் அலோவ் பண்ணிடுறேன். அடுத்து எனக்கு காட்டுற ஸ்க்ரீனோட பேர் வந்து குயிக் டயக்னோசிஸ். உங்களுடைய வியாபாரத்தை தடையில்லாமல் நடத்துறதுக்கான எல்லா விஷயங்களும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிற ஒரு ஸ்க்ரீன் இது. நீங்கள் எப்பெல்லாம் பிஸ்லி பிஸ்னஸ் ஆப்பை ஓப்பன் பண்ணுறீங்களோ, உங்கள் கடையை திறந்தோ இல்லை வியாபாரத்தை ஆரம்பிக்கும் போது எப்பெல்லாம் திறக்கிறீங்களோ அப்போ எல்லா நேரமும் இது கேட்கும். ஏன்னா உங்களோட இந்த ஆப்ல இருந்து கனெக்டாக இருக்கிற thermal printer, QR scanner, card reader, இன்னும் பல உபகரணங்கள், கஸ்டமர் டிஸ்பிளே முதற்கொண்டு எல்லாமே சரியாக கனெக்ட் பண்ணியிருக்கா, வேலை செய்கிறதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்தக்கூடிய ஸ்கிரீன் தான். இதோட மேலும் விவரத்தை நான் மற்றொரு வீடியோல உங்களுக்கு பதிவிடுறேன். இப்போ இதுல காட்டப்படுற இரண்டு முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, இன்டர்நெட் கனெக்ஷன் செக் பண்ணும், அடுத்து டிவைஸ் பர்மிஷன். டிவைஸ் பர்மிஷன் என்ன அப்படின்னா, உங்களுடைய இந்த மொபைல் சாதனத்தை பயன்படுத்துறதுக்கு தேவையான பர்மிஷன்ஸ் எல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்கோமா அப்படிங்கிறத செக் பண்ணியிருக்கு. அது சிகப்பு கலர்ல மார்க் பண்ணியிருக்கு பாருங்க. இப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, மேலே இருக்கக்கூடிய ரெஃப்ரெஷ் ஐக்கான், ரெஃப்ரெஷ்னு ஒரு ஐக்கான் இருக்கு பாருங்க, நான் மார்க் பண்றேன். அந்த ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா மேற்கொண்டு என்ன பெர்மிஷன் தேவையோ அது எல்லாத்தையும் உங்ககிட்ட இருந்து கேட்டு வாங்கி. இப்போ இதுக்கு டிவைஸ் லொகேஷன் பெர்மிஷன் தேவை. அதனால டிவைஸ் லொகேஷன் எனேபிள் பண்ணிட்டு பெர்மிஷனை அக்செப்ட் பண்ணுங்க. அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. இப்போ நீங்க பண்ண வேண்டியது நேரடியா உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்கிரீனுக்கு போக வேண்டியதா. அதற்கு நீங்க சிகப்பு கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அதை அழுத்துனீங்கன்னா அடுத்த ஸ்கிரீனுக்கு போயிடும். இப்போ நம்மளுடைய பிஸ்னஸை ரெஜிஸ்டர் பண்றதுக்கான நேரம். இங்க நீங்க கொடுக்க வேண்டிய தகவல் என்ன அப்படின்னா, உங்களுடைய மொபைல் நம்பர். உங்க மொபைல் நம்பர் அப்படின்னா வியாபாரத்திற்கான ஓனர் யார் அதை ஃபவுண்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுப்பது நல்லது. ஏனென்றால் பிஸ்லி பிஸ்னஸோட அனைத்து விதமான செக்யூரிட்டி ஆகட்டும் இல்லை தகவல்கள் ஆகட்டும் இந்த மொபைல் நம்பரை வைத்தே இருக்கிறது. அதனால நீங்க இந்த மொபைல் நம்பர் யார் அந்த பிஸ்னஸினுடைய ஓனரோ அவருடைய நம்பர் கொடுப்பது மிக உகந்தது. நான் ஒரு பிஸ்னஸ் நம்பர் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்றேன்.
மொபைல் நம்பரை நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் வலது கை பக்கம் இருக்கக்கூடிய சிகப்பு கலர் ஆரோவை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண மாத்திரமே உங்களுக்கு 6 டிஜிட் OTP நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு போகும். அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டு என்று சொல்லப்படுற அந்த OTPயை நீங்கள் இதில் கொடுக்கணும். இப்போ 6 இலக்க OTPயை கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு சிகப்பு கலர் ஐக்கானை கிளிக் பண்ணியிருக்கேன். உங்களுடைய மொழியை தேர்வு செய்கிறது. இந்த மொழி தேர்வில் நான் ஆங்கிலத்தை தேர்வு செஞ்சிருக்கிறேன். நெக்ஸ்ட் கொடுக்குறேன். இப்போ நம்ம பிஸ்னஸினுடைய நேம், அதாவது வியாபாரம் அல்லது கடையினுடைய பெயரை மேலே பதிவிடணும். அதற்கு பிறகு இப்போ நம்ம ரெஜிஸ்ட்ரேஷனில் அடுத்த கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். பிஸ்னஸினுடைய பெயர், நான் என்னோட பிஸ்னஸ் பெயர் கொடுக்குறேன். அப்புறம் இந்த நிறுவனத்தினோட ஓனர் பெயர் அல்லது ப்ரொப்ரைட்டர், அதை கொடுத்ததுக்கப்புறம் அடுத்தபடியாக கீழே இருக்கக்கூடிய அந்த செக் பாக்ஸை அழுத்துங்க. நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்க. இதன் மூலம் நீங்கள் பிஸ்லி பிஸ்னஸ் ஆப்பை யூஸ் பண்ணுறதுக்கு ஒப்புக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். இதற்கு பெயர் இறுதி பயனர் உரிமை உடன்படிக்கை. இதை நீங்கள் செஞ்சதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய சிகப்பு கலர் வலது கை பக்க ஆரோவை கிளிக் பண்ணுங்க. அவ்வளோதாங்க. நீங்கள் உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷனை இப்போ கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே உங்களுடைய வியாபாரம் சம்மந்தப்பட்ட தகவல்களை செட்டப் பண்ண வேண்டியதுதான். அதுக்கு வெகு சுலபமாக ஈஸியாக ஒரு 5 ஸ்டெப் இருக்குது. அந்த 5 ஸ்டெப்பையும் இப்போ நம்ம செய்ய போகிறோம். அதோட மட்டும் இல்லாமல் இந்த பர்டிகுலர் ஸ்க்ரீனில் நீங்கள் லாகின் பண்ணி வந்ததுக்கப்புறம் ஒரு சில கன்ஃபர்மேஷன் கேட்கும். அதை மட்டும் நீங்கள் அலோவ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பிஸ்னஸ் செட்டிங்ஸ் எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்தலாம். பிஸ்னஸ் செட்டிங்ஸை நான் கிளிக் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நான் கொடுத்த தகவல் இங்கே இருக்குது. அது போக நிறைய கேட்குறாங்க. ஆனால் இதில் எல்லாத்தையும் நான் உள்ளே கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதாங்க இல்லை. நீங்கள் என்ன பண்ணலாம்னா உங்களுடைய நிறுவனத்தில் என்ன நீங்கள் வச்சுருக்கீங்களோ, GST வச்சுருந்தீங்கன்னா கொடுங்க. அப்படி டேக்ஸ் இல்லைன்னா அதை விட்டுருங்க. சின் நம்பர் இருந்ததுன்னா கொடுங்க. பேன் நம்பர் வச்சுருந்தீங்கன்னா அதில் கீன் பண்ணுங்க. ஏன்னா இந்த தகவல்கள் எல்லாமே உங்களோட பில்லில் நீங்கள் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் அதை எல்லாத்தையும் இங்கே உள்ளே கொடுக்கலாம். இல்லைன்னா உங்களுடைய ஆதார் நம்பரை கொடுத்துட்டு இந்த பிஸ்னஸ் செட்டிங்கில் ஜென்ரல் செட்டிங்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நான் இப்போ என்னோட ஆதார் நம்பரை உள்ளீடு பண்ணுறேன். அதற்கு பிறகு நீங்கள் உங்களோட அட்ரஸை இங்கே பதிவு பண்ணுங்க. நீங்கள் எங்கே வியாபாரம் பண்ணுறீங்களோ அந்த அட்ரஸை நீங்கள் இங்கே பதிவு பண்ணுங்க. அட்ரஸை பதிவு பண்ணதுக்கப்புறம் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற மஞ்சள் கலர் கூகுள் மேப்பை கிளிக் பண்ணுங்க. இதுல உங்களோட அட்ரஸ்க்கான சரியான இடத்த அதுவா தேர்ந்தெடுத்திருக்கும். ஒருவேளை அது காட்டுறது தப்பான இடமா இருக்கும் பட்சத்துல நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, கீழே இருக்கிற மார்க் நான் செஞ்சிருக்கேன் பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணா உங்களுக்கு பல்வேறு விதமான அட்ரஸ் வரும். உங்களுடைய அட்ரஸை பொறுத்து அதை சர்ச் பண்ணி பல்வேறு விதமான அட்ரஸ் காமிக்கும். இதுல உங்களோட அட்ரஸ் எதுலையாவது ஒண்ணுல மேட்ச் ஆச்சு அப்படின்னா கிளிக் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கீழே இருக்கிற கேன்சல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு இந்த சிகப்பு கலர் மார்க் நான் பண்றேன் பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க.
இதை கிளிக் பண்ணீங்கன்னா போதும், உங்களுடைய சரியான லொகேஷனை அதுவே எடுத்துட்டு வந்துடும். இதை நீங்க செய்யும் போது உங்களுடைய நிறுவனத்தில் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியா உங்களால இதை செய்ய முடியும். கீழே ஒரு ஐக்கான் இருக்கு பார்த்தீங்களா, அதை நான் கிளிக் பண்றேன். இப்போ நான் அனைத்து தகவல்களையும் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நான் பண்ண வேண்டியது சிகப்பு கலர் சப்மிட் பட்டனை கிளிக் பண்ண வேண்டியதுதான். சக்சஸ்ஃபுல்லா பிசினஸ் செட்டிங் கம்ப்ளீட் ஆயிருச்சுங்க. இப்போ நம்ம பில்லிங் எப்படி செட்டப் பண்றதுன்னு பார்த்துடலாம். ரொம்ப ஈஸியான ரெண்டு விஷயங்கள் தான். உங்களுக்கு பில்லிங் அமௌண்ட் ரவுண்ட் ஆஃப் பண்ணி வேணுமா அப்படின்னா நீங்க ஆன் பண்ணுங்க, இல்லைன்னா இதை ஆஃப் பண்ணிருங்க. அதுல கீழே கொடுக்கப்பட்டிருக்க தகவல் என்ன அப்படின்னா 46 ரூபாய் 76 காசு அப்படின்னா அதை 47 ரூபாய் அப்படின்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணி பில்லுல காட்டிரும். ஸோ இதனால அந்த சில்லறை வர்த்தகத்துல வரக்கூடிய இடையூறுகளை நம்ம தவிர்க்கலாம். அதற்கு பிறகு பில்லிங் நம்பர் நீங்க எப்படி வைக்கணும்னு விரும்புறீங்க? உங்களோட பில்லுல, அதாவது உங்களுடைய கடையினோட பெயர் வந்து ஸ்ரீமதி ட்ரேடர்ஸ் அப்படின்னா எஸ்எஸ் அப்படின்னு நீங்க உங்களோட பில்லுல வரணும், இல்லை எஸ்எஸ்டி அப்படின்னு வரணும் பில் நம்பர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னா நீங்க அதை ப்ரிஃபிக்ஸ்ல இங்க கொடுக்கலாம். அப்படி உங்களுக்கு எந்த ப்ரிஃபிக்ஸும் தேவையில்லைன்னா பில்லிங் ஸ்டார்டிங் நம்பர் 1 அப்படின்னு கொடுத்துட்டு, இல்லை உங்களுடைய ஸ்டார்டிங் நம்பர் எதுவோ அதை கொடுத்துட்டு கிரியேட் கொடுத்துட்டீங்கன்னா பில்லிங் செட்டப் கம்ப்ளீட் ஆயிரும். இப்போ நம்ம எப்படி ப்ராடக்ட் ஆட் பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த பிஸ்லி பிஸ்னஸ் ஆப்பை ரன் பண்றதுக்கு ஒரு ப்ராடக்டாவது அப்டேட் பண்ணியிருக்கணும். அதை தான் இங்கே கேட்குது. அதனால நான் ப்ராடக்ட் ஆட் பண்ண போறேன். நான் ப்ராடக்ட் ஆட் பண்ணுறதுக்கு முதல்ல நான் வந்து என்னுடைய கேட்டகரி, ப்ராடக்டோட கேட்டகரியை சூஸ் பண்ணணும். அதில் நான் வந்து ஃபுட் அண்ட் பீவரேஜ் செலக்ட் பண்ணுறேன். சவுத் இந்தியன் ஃபுட்டு, அதில் தமிழ்நாடு அப்படின்னு செலக்ட் பண்ணிவிட்டு நான் வந்து என்னோட ப்ராடக்ட்டுக்கான கோடை உள்ளீடு கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் ப்ராடக்டோட நேமையும் நான் இங்கே சூஸ் பண்ணுறேன். ப்ராடக்ட் நேம் சூஸ் பண்ண மாத்திரமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இப்போதைக்கு நான் ஹைஃபன் சும்மா ஒரு லெட்டர் மட்டும் நான் டைப் பண்ணுறேன். ஏன்னா உங்களுக்கு ஏதாவது தகவல் இருந்தால் உள்ளீடு பண்ணிக்கலாம், நீங்கள் இதை கொடுத்துக்கலாம். அடுத்து ப்ராடக்ட்டுக்கான ஃபோட்டோவை என்னோட கேமரா மூலமாகவும் எடுக்கலாம், நீங்கள் உங்களோட மொபைல் கேமரா மூலமாகவும் எடுக்கலாம், அல்லது கேலரியில் போயிட்டு ப்ராடக்டோட ஃபோட்டோவை நான் ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கேன், அதை நான் ஆட் பண்ணிட்டேன். அப்புறம் ப்ராடக்ட்டுக்கான எம்ஆர்பி என்ன அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்கணும். எம்ஆர்பிக்கு கீழே ஒரு சேல்ஸ் ப்ரைஸ் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். அவ்வளோதாங்க, எம்ஆர்பி சேல்ஸ் ப்ரைஸ் கொடுத்ததோட முடிஞ்சது. அதற்கு கீழே இருக்கக்கூடிய டேக்ஸ், ஹெச்எஸ்என், ஸ்டாக், டெலிவரி இது எல்லாத்துக்கும் பிரத்யேகமாக வீடியோ இருக்கு. நீங்க அதை பார்க்கறது மூலமா இதை தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். எங்களோட முகவர் அணுகி இதோட வீடியோஸை நீங்க அவங்க கிட்ட வாங்கிக்கலாம். இப்போ நான் நேரடியாக சப்மிட் பட்டனை கிளிக் பண்றேன். அவ்வளோதாங்க, ப்ராடக்ட் கன்ஃபார்மாக அப்டேட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம செய்ய வேண்டியது ஆர்டர் செட்டப். வாங்க ஆர்டர் செட்டப்குள்ளே போகலாம். நான் கிளிக் பண்ணிட்டேன். ஆர்டர் செட்டப்பில் ஜென்ரல் செட்டிங்ஸில் கேட்குற முதல் விஷயம் அக்செப்ட் சேம் டே ஆர்டர். இது என்ன அப்படின்னா, அதிகபட்சமாக இருக்கக்கூடிய வியாபாரங்கள் அனைத்துமே அன்னைக்கே ஆர்டர் பண்ணி அன்னைக்கே அவங்க டெலிவரியோ அல்லது கஸ்டமர் வந்து நேரடியாக பெற்றுக்கொண்டோ செல்லலாம். இப்படி தான் இருக்கு பிஸ்னஸ். ஆனால் இருந்தாலும் ஒரு சில பிஸ்னஸ்ல முன்கூட்டியே ஆர்டர் பண்ணி ப்ராடக்டை அவங்க கொடுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற பிஸ்னஸ் மட்டும் இதை ஆஃப் பண்ணிக்கலாம். மற்றபடி நீங்கள் இதை ஆன் பண்ணிக்கோங்க.
அடுத்து இருக்கக்கூடிய கேன்சலைசேஷன் சார்ஜ், இதை பத்தி தனியா வீடியோ இருக்கு. ஏன்னா கேன்சலைசேஷன் சார்ஜ்னு வரும்போது ரீஃபண்ட் வரும். அதோட பாலிசி என்ன, கேன்சல் யாரெல்லாம் செய்ய முடியும், செஞ்சாங்கன்னா எவ்வளவு அமௌண்ட் நம்ம எடுத்துக்கிட்டு கொடுப்போம், அந்த மாதிரி கொஞ்சம் டீட்டெயிலான விஷயங்கள் கேன்சலைசேஷன்ல இருக்கு. அதை பத்தின பிரத்யேக வீடியோ இருக்கு. நீங்க இதை ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் எங்களுடைய முகவர் அணுகுனீங்கன்னா அவங்க உங்களுக்கு தகவல் ஷேர் பண்ணுவாங்க. இப்போ நான் சேம் டே ஆர்டர் ஆன் பண்ணதுக்கு அப்புறம் கிரியேட்ன்ற பட்டனை நான் கிளிக் பண்றேன். இப்போ ஆர்டர் செட்டப்பை சக்சஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்தபடியா டெலிவரி செட்டப். இந்த டெலிவரி செட்டிங்ஸ்ல அலோ டேக்அவேவை ஆன் பண்ணிட்டு கிரியேட் கொடுத்துருங்க. அவ்வளோதாங்க, உங்களோட எல்லா ஸ்டெப்ஸும் நீங்க முடிச்சிட்டீங்க. இப்போ நீங்க பண்ண வேண்டியது கீழே கொடுக்கப்பட்டிருக்க எங்களோட முகவரோட நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஆக்டிவேஷன் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன் சொல்லுங்க. நீங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்கன்றத அவங்க உங்களுக்கு உடனே ஆக்டிவேட் பண்ணுவாங்க. ஆக்டிவேட் பண்ண மாத்திரமே நீங்க பிஸ்லி பிசினஸ் ஆப்பை பயன்படுத்தி உங்களோட வியாபாரத்தோட பில்லிங்கை ஹேண்டில் பண்ண முடியும். இதனோட பேசிக் வெர்ஷன் ஃப்ரீயாக தான் வருது. இதில் நீங்கள் பிரிண்டரோ அல்லது QR ஸ்கேனரோ அல்லது வேற எதுவும் சாதனங்கள் நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா மட்டும் எங்களோட முகவர்கிட்ட தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க இது சம்பந்தமான தகவல்களையும் எவ்வளவு ஈஸியாக அதை பயன்படுத்த முடியும் என்ற தகவல்களையும் உங்களோட வியாபாரத்தை அடுத்த லெவலுக்கு எப்படி எடுத்துட்டு போறது அப்படிங்கிறத பத்தியும் தெளிவான விளக்கம் கொடுப்பாங்க. உங்களோட நேரத்தை இந்த வீடியோல செலவு பண்ணமைக்கு நன்றி. மற்றும் ஒரு வீடியோல சந்திப்போம். Grow local, go digital with Bizly business.